ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன விஷயம் வேண்டா, தோட்டத்துக்கு தண்ணி விடலாம்னு வந்தேன். வந்த இடத்துல ஒரு நாய் குட்டி போட்டு இருக்குது. ஆட்ட நாய் என்று தெரியல. இடைக்கிட வரும், வர்ற நேரம் நாங்கள் சோறு வச்சு விடுவோம். அந்த சோத்தை சாப்பிட்டுட்டு அது ஒரு முதல்ல ஒரு 6 குட்டி போட்டது. அதில் 5 குட்டி ஒரு மாதிரி ஆக்களுக்கு கொடுத்து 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 ஒரு குட்டி மட்டும் நின்றது. அதுக்கும் சேர்த்து சோத்து வைக்கிறது. சோத்தை வச்சா இப்போ திருப்பி அடுத்த தரம் குட்டி போட்டிருக்கு. என்னடா இதுன்னு பார்த்தா அது எங்கட வீட்டை தான் தங்கட வீடு நினச்சி நம்பிட்டு போல இருக்குது. ஒவ்வொரு நாளும் வந்து சோத்தை தின்றது, வேற எங்கேயும் ஊரை மேய போகிறது, மேய்ஞ்சிட்டு வந்து எங்கட வீட்டை குட்டி போடுறது. இப்போவும் நான் நினைக்கிறேன் 6 குட்டி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஓனரும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, யாராவது வாங்கி கொண்டு போவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. இப்போ இந்த 6 குட்டியும் வளர்ந்தா என்னென்று சோறு போடுறது? வீட்டில் எனக்கு சோறு போடுறதே பெரிய விஷயமா கிடக்கு. இதில் இந்த 6 நாய்க்கும் சேர்த்து நான் வீட்டை சோறு கேட்டா என்ன சோத்த கப்பையாலேயே அம்மா அடிப்பாவில்லை. இப்போ என்ன செய்யறேன்ட்டு தெரியல. யாராவது இந்த வீடியோ பார்க்குறார்கள் நாய்க்குட்டி வேணுமென்றால் கேளுங்கோ, நான் தாரேன். அதுபோக இந்த 6 நாய்க்குட்டி இப்போ சாக போகுது. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நேரத்தில் செத்துரும், கொஞ்ச நாளில். ஏனண்டா அந்த இடம் போட்ட இடமும் கொஞ்சம் வைக்க கிட்ட போய் பிடிக்கலாம்னு போனால் கடிக்க வருது. அது போக இப்போ இந்த 2 நாய்க்கும் சாப்பாடு வைக்கலாம். இந்த 6 குட்டியும் வளர என்ன செய்கிறது? எப்படியும் வளர்ந்தா வளர்ந்த ஒரு 3-4 மாதத்துக்கு பிறகு அது எப்படியும் அதுக்கு மேலே சாப்பாடு வைக்கலாம், போய் சேர்த்து தான் போகுது. என்ன செய்கிறேன்னு தெரியல. உங்களுக்கு யாரும் வேணுமென்னா கேளுங்கோ, தாரன். யாரும் பக்கத்தில் இருக்கிறார்கள் என்ன தெரிஞ்சாக்கள் யாராவது. 3 பொடியங்குட்டியும் 3 பொட்டை குட்டியும். சரியோ, இப்போ கிட்ட போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஆனால் என்ன பிரச்சனை, இது இந்த ஓனர் யாருன்னு தெரியா, என்னென்னு தெரியாது, எங்கிற விட வந்து குட்டி போட்டிருக்குன்னு தெரியா, கிட்ட போய் பார்க்க கடிக்குதோன்னு தெரியா. அது ஒரு போட்ட இடம் ஒரு பெரிய சரியான வைக்க தாய் நாய் உடைய கடை விட்டுட்டு போடும். இதுக்குள்ள அடைப்பும் இல்லை, எல்லாம் வேலி எல்லாம். அதுக்கால வந்து பெரிய நாயில் வந்து கடித்தாலும் தெரியாது. என்ன செய்கிறேன்னு தெரியல. இந்த ஊரில் இருக்கிற முழு நாயலும் எல்லாம் வேறு வேறு நாயல்ன்ட்டு நான் மனுஷரை சொல்கிறேன். அந்த மனுஷ நாயலெல்லாம் வேறு வேறு வெளிநாட்டு நாயை வாங்கி வளர்த்து இந்த நாயலெல்லாம் இப்போ தெரு வழியை தெரியுது. அந்த 6 குட்டிக்கும் அது சாப்பாடு கொடுக்கணும். அதுக்கு எங்கே போய் அதுக்கு சாப்பாடு கொடுக்கும், என்ன ஒன்றுமே தெரியல. சரி வாங்க மெல்ல மெல்ல போய் அதை பார்ப்போம். அது நாய் நின்றா காட்ட இல்லாது, இல்லாட்டி காட்டுறேன். இப்படியே போவோம் போகிறோம். உங்களுக்கு முன்பக்கம் எடுத்து காட்டினா தான் தோட்டம். இந்த பக்கம் பார்த்தா தான் உங்களுக்கு தோட்டம் தெரியும். ஒரு தோட்டத்தை பாருங்க, இதுதான் தோட்டம். தண்ணி விட்டு பல மாதங்கள் பல வருடங்கள். அதனால தான் தண்ணி விட வந்தேன். வந்த இடத்துல இந்த சோகம் நமக்கே பெரிய சோகம், இதில் இந்த சோகம் வேறு. நாட்டில் இன்றைக்கு யார் ஜனாதிபதின்னு தெரியல. ஜனாதிபதியை வார ஆள்கிட்ட கொண்டே கொடுக்க போகிறோம் நாயை. ஜனாதிபதிகிட்ட போய் இதில் ஒரு 6 நாய் நிற்கிது, நீங்கள் நாட்டை காப்பாற்றுறதுக்கு முன்னா எங்களை விட்டு நாயை காப்பாற்றுங்கோ அப்படின்னு சொல்ல போகிறோம். ஏனெண்டா இப்போ 6 நாயையும் நைஸாக கொண்டு வந்து சோறு வைக்கலாம் இஞ்சே. திருப்பி வீட்டுக்குள்ளே அது அவ்வளோ வேற வழிக்கிட்ட அம்மா சொல்லுவா கொண்டு போய் சந்தையில் விட போகிறோம், இல்லாட்டி ஏதாவது தூக்கி கொண்டு போகண்டு. அப்போ என்ன செய்கிறது? அப்போ ஒன்றும் செய்யலை.
அதுக்காகத்தான் நான் இப்போ வந்தேன்னா தேனாய காணையில் என்னும். சரியோ, உங்களுக்கு தெரியுதோ வீடியோவில்? மேலே தேங்காய் விழுந்தாலும் தெரியாது மண்டையில். கடவுளே அப்பனே விநாயகா. சுரேஷ் நீ ஏன்டா குறுக்க விட்ற? இது எங்கிற விடுனே, அவன் ஒன்றும் செய்ய மாட்டான். எனக்கு இவனில் தான் சந்தேகம், இந்த குட்டிகள் பிறந்ததுக்கு என்ன செய்கிறது, அதுகள்ட இயற்கை அதானே. இது 6 குட்டி உங்களுக்கு தெரியுதோ? இது கிட்ட போனால் தேனை வந்து எனக்கு நானும் இருக்கப்படாத பொசிஷனில் இருக்கிறேன், அதுவும் கடிக்கப்படாத இடத்துல கடிச்சுதண்டா ஒன்றும் செய்ய இயலாது. சரியோ? எத்தனை குட்டி? 1 2 3 4 5 6 குட்டி. சரியோ? 6 குட்டி, 2 வெள்ளை குட்டி, 2 ப்ரௌன் குட்டி. அதுவும் எங்கட வீட்டு நாய் மாதிரி 2 குட்டி இருக்குது. அதுதான் எங்கட வீட்டு நாயை சந்தேகப்பட வேண்டியதாக கிடக்கு. சரியோ? இது தனியாக தனிச்சு வந்துட்டு இந்தா முந்நூறு கிடக்கு ஒரு குட்டி, அதே மாதிரி குட்டி தான் எங்கட வீட்டு நாய். பேர் சுரேஷ். சுரேஷின்ற வேலையாக தான் இருக்குதோ ரியா, ஏதோ எல்லாம் குட்டியை கிடக்கு. 3 பொடியும் குட்டியாக்கும். என்னவோ யாருக்கும் வேணுமெண்டா தொடர்பு கொள்ளுங்க. நாட்டின் ஜனாதிபதியே என்றாலும் என்னோட தொடர்பு கொள்ள சொல்லுங்க. ஒன்றும் செய்யலாது. இன்றைக்கு தான் வெளி வேறு நினைக்கிறேன். வெண்டோடனே எங்களோட நாட்டு ஜனாதிபதியாவது கொடுத்து விடுவோம். உண்மையிலேயே வந்து இதுக்கெல்லாம் யார் காரணம்னு பார்த்தா இந்த வெளிநாட்டு நாயை வாங்கி வளர்க்குற விலாசம் எழுப்பின சனங்களாக தான் இருக்கும். ஏனண்டா எந்த சினேதப்பொடி ஒருதனே சொல்கிறான், வெளிநாட்டு நாய்க்குத்தான் மூளை கூட, உள்ளூர் நாய்க்கு மூளை குறைவு, அது சொல்வழி கேளாதுன்ட்டு. இவன் நான் இருக்க சொன்னா இருக்குமாம், படுக்க சொன்னா படுக்குமாம். எங்கட நாயல் மட்டும் சொல்வழி கேளாதான், சாப்பாடு வச்சா நக்கி போட்டு எங்கேயும் போடுமா. இந்த நாய் வீட்டை விட்டு போகாதாம் வெளியில். நாங்கள் என்னடா அது என்னடா ஒழுக்காமல் வளர்த்து கல்யாணமாடா கட்டி கொடுக்க போகிறோம். அது நாயண்டா சாப்பிட்டுட்டு அங்கே இங்கே படுத்துட்டு 4 இடத்துக்கு போட்டு 4 நாயலோட சொறி போட்டுட்டு தானே வரும். அதை போய் என்னன்றா கட்டி வைக்கிறது? நாயண்டா கட்டி வளர்க்கணும், பொம்பளை நாய் வளர்க்கக்கூடாது. ஆப்ரேஷன் பண்ணக்கூடாண்டா அதுவும் கேட்க மாட்டாங்க. ஒரு 2-3 தரம் குட்டி போட்டு முடிய ஆப்ரேஷன் பண்ணி போட்டு வளர்க்கக்கூடாண்டாலும் அதுக்கும் கேட்க மாட்டாங்க. இப்போ இதை கொண்டே விடுவோம்டா, எங்கேயாவது கொண்டே யார்கிட்டையும் கொடுப்போம்டாப்பாண்டு சின்ன பொண்ணு கேட்டாலும் அவன் கலாய் கலாயன்னு கலாய்ப்பான். இதுக்கு தான் சொன்னான்டா பெரிய நாய் வாங்கி வளடா, வளர்த்தியண்டா அந்த குட்டியை கூட காசுக்கு விற்கலாம்டா அப்படி இப்படின்டா அவனு இப்போ எனக்கு விலாச கதை வைப்பான். உங்களை யாருக்கும் வேணுமெண்டா தயவு செய்து அன்பான தமிழ் நெஞ்சங்களே, அன்பான தமிழ் நெஞ்சங்களோ என்னவோ ஏதோ ஒரு நெஞ்சங்கள் விரும்பினா வாங்குங்கோ. ஏனெண்டா ஒரு மாதம் 2 மாதத்துக்கு எல்லா நாய்க்கும் சேர்த்து சாப்பாடு வைக்கலாம். அது வளர துவங்கின அப்புறம் 6-7 நாய்க்கு நான் சாப்பாடு வைக்க இயலாது. 6-7 நாய்க்கு சாப்பாடு வைக்க அம்மா சொல்லுவா, உனக்கும் சேர்த்து வச்சு அதுகளுக்கும் சேர்த்து வச்சு என்னால் காலம் தள்ள இயலாது.
உண்ட யூடியூப்பில் வர காசில் அதுக்கு நாய்க்கு சாப்பாடு வைக்க சொல்லி சொன்னா மரியாதை கெட்ட வேலையாக போடும். ஏனண்டா இந்த யூடியூப்பில் வர காசில் நான் இப்போ தான் இந்த தோட்டத்தை வாங்கியிருக்கிறேன். சரியோ, அடுத்தது ஒரு வீடு வாங்க போகிறேன், அடுத்தது ஒரு கார் வாங்க போகிறேன் என்று தான் இந்த சனமே கதைக்குது. ஆனால் என்ன, இந்த வீடியோவை பார்க்குறவங்க மொத்தமே 4 பேர் தான். அந்த 4 பேரில் 2 பேர் எரிச்சல் இல்லாதான் பார்க்குறவங்க, இவன் என்னடா யூடியூப் செய்கிறானாமன்ட்டு. இருக்கிற பிரச்சனைக்குள்ள இந்த பிரச்சனை வேறு. அப்போ என்ன செய்கிறது? இப்போ 4 நாயும் ஒழிச்சு வைக்கணும். வேறு நாய் வந்து கடிச்சு செத்தாலும் நான் தான் அந்த பாவத்தை கடவுள் என்னெல்லாம் பழிய போடுவார். நல்ல கடவுள் தான் அங்கேயும் இங்கேயும் படைச்சி விட்டுட்டு அந்த நாய்க்குட்டியை கொண்டே மனுஷர் எங்கேயும் விட்டால் மனுஷரில் பழிய போடுறது. நீங்கள் என்னடா சாப்பாடு கொடுத்துருக்கணும்ட்டு மனுஷர் சாப்பிடவே இங்கே சாப்பாடு இல்லை. சரி, அதெல்லாம் போட்டோம். இந்த நாயை குட்டியேனாலும் குறைச்சி போடக்கூடிய மாதிரி கடவுள் படைச்சிருக்கலாம், அதுவும் இல்லை. அதை போய் நாங்கள் துன்புறுத்தினாலோ இல்லாட்டி அதை தூக்கி எங்கேயும் விட்டாலோ இல்லாட்டி சாப்பாடு போராட்டியோ அதையும் கடவுள் எங்கட பணக்கெல்லாம் எழுதுறார். ஏதாவது சித்திரபுத்திரனர் அம்மா நான் அம்பிட்டாரோ கும்பிட்டாலும் விட மாட்டேன். இப்போ தோட்டத்துக்கு தண்ணி விடணும், தோட்டத்துக்கு தென்னை புள்ள வச்சது தண்ணி விட காஞ்சி போனால் அதுக்கும் எங்களுக்கு தான் பழி. கடவுளே, உண்மையாக கடவுள் கள்ளம் போலாம் கிடக்கு. இதை சொன்னால் நம்மளை மடையன்றாங்க. சரி பரவாயில்ல, இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. நான் கடைசி முடிவாக என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு 3 மாதத்துக்கு வச்சு சாப்பாடு போட போகிறேன். 3 மாதம் முடிய அது வளர்ந்தால் அதுக்கு மேலே போடுற அளவுக்கு எங்கள்கிட்ட தெம்பில்லை. அதனால் 3 மாதம் முடிய அதை கொண்டு எங்கேயாவது சாப்பாடு வரக்கூடிய இடத்துல விடுறது, இல்லையண்டா யார்கிட்டையும் பிடிச்சி பிடிச்சி கொடுக்குறது. ஒரு தரம் இப்போ ஊர்னே வாங்குறாங்க இல்லை, உண்மை தான். இல்லாட்டி வீடியோ போட வேண்டிய அவசியம் வராது. சரியோ? அப்போ ஒரு தரம் வாங்குறாங்க இல்லையன்றபடி தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். யாராவது விரும்பினா என்ன தொடர்பு கொள்ளுங்கோ. என்ன தெரியுமென்னு நினைக்கிறேன். Saru view, Saru memes, ஐயோ சாரு சாருவன் எல்லாத்துலேயும் என்ன தொடர்பு கொள்ளுங்க, நான் தாரேன். இல்லாட்டி இதுக்குள்ள கொமெண்ட் போடுங்க, நான் உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தாரேன். சரியோ? பாவம் தானே எல்லாம், அன்பு தான் எல்லாம். ஏதோ முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.